வணக்கம் நண்பர்களே. திரு ஏ ஜெகநாதன் இயக்குனர் ப நீலகண்டனின் உதவி இயக்குநராக இருந்தபோது ஏராளமான மாற்று முகாம் படங்களுக்கு பணியாற்றியவர். அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து இயக்கிய முதல் படம் வெள்ளை ரோஜா. அந்த படத்தின் தயாரிப்பாளர்களான பிலிம்கோ நிறுவனத்தார் முதலில் சிவாஜி சாரை புக் செய்துவிட்டு என்னிடம் வந்து படத்தை இயக்க வேண்டும் என்று கேட்டார்கள். சிவாஜி சாரை வைத்து இயக்கும் அரிய வாய்ப்பு என்றதும் உடனே ஒப்புக்கொண்டேன். அதன் பின்னர் தயாரிப்பாளர்களுக்கு புதிய சந்தேகம் வந்துள்ளது. இவர் மாற்று முகாம் டைரக்டர் ஆச்சு, இவரை போட்டால் சிவாஜி ஒப்புக்கொள்வாரா என்ற சந்தேகம் ஏற்பட்டதால் பிலிங்கோ உரிமையாளர் காதர் மற்றும் சிலருடன் எனக்கு தெரியாமல் சிவாஜி சாரை போய் பார்த்து வெள்ளை ரோஜா படத்துக்கு டைரக்டராக ஏ ஜெகநாதனை போட்டிருக்கிறோம், நீங்க விரும்பலைன்னா சொல்லுங்க, நீங்கள் சொல்ற வேற டைரக்டரை போட்டு விடலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு சிவாஜி சார் சிரித்துக்கொண்டே, அவர் எங்க அண்ணனையே டைரக்ட் பண்ணியவராச்சே, என்னை டைரக்ட் பண்ண மாட்டாரா என்ன, அதெல்லாம் மாற்ற வேண்டாம், அவரே இருக்கட்டும் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். இந்த சம்பவம் நடந்தபோது நான் இல்லை. ஆனால் சிவாஜி சார் சொன்ன விஷயம் கேள்விப்பட்டதும் அப்படியே புலங்காகிதம் அடைந்தேன். படப்பிடிப்பின் போது நான் வைக்கும் சில சாட்டுகளை மனதார பாராட்டுவார். போலீஸ் ஆபீசராக வரும் அவர் கொலையாளியை கண்டுபிடிக்கும் கட்டத்தில் நான் அவரது கண்ணுக்கு மட்டும் பக்கவாட்டில் க்ளோஸ்அப் ஷாட் வைத்ததை பலமாக முதுகில் தட்டி பாராட்டினார். அமைதியான பாதிரியாராகவும் ஆக்ரோஷமான போலீஸ் ஆபீசராகவும் இரு வேறுபட்ட நடிப்பை அற்புதமாக தந்திருந்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவாஜி சாரை போன்ற அற்புத நடிகர் never before and never after. Sivaji சாரை வைத்து நான் இயக்கிய வெள்ளை ரோஜா படமும் ரஜினியை வைத்து இயக்கிய தங்கமகன் திரைப்படமும் ஒரே தீபாவளி அன்று ஒரே நாளில் வெளிவந்தன. அந்த தீபாவளிக்கு வேறு எத்தனையோ படங்கள் வந்திருந்தாலும் இந்த இரண்டு படங்களும் மாபெரும் வெற்றி பெற்று முதல் இரண்டு இடங்களை பிடித்தன. வெள்ளை ரோஜா திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்ததை பற்றி ஏ ஜெகநாதன் சொன்ன தகவல்கள் இவை.